ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, யாராவது எங்காவது பக்தி பாவத்துடன் என் நாம ஜபத்தை உச்சரித்து கொண்டு என் எதிரில் கைகளை நீட்டினாலே போதும், உடனே அவர்கள் முன்பு நான் சென்று நிற்பேன். நீயோ எப்பொழுதும் சிவனே சிவனே என்று சதா சர்வ காலமும் என் நாமத்தையே ஜபித்து கொண்டு என் வரவையே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய். உன்னை காண நான் வராமல் செல்வேனா? பிள்ளையை தகப்பன் காண வரும்பொழுது வெறும் கைகளுடன் வர முடியுமா? அதனால்தான் உனக்காக எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும், உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து கொண்டுதான் நான் உன்னை காண வருவேன். நீயோ அதற்குள் அவசரப்பட்டு என்னை மறந்து விட்டீர்களா அப்பா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை மறக்க மாட்டேன் பிள்ளையே, என்னால் உன்னை மறக்கவும் இயலாது. நீ என் அனுகிரகத்தை விரும்புகிறாய், நானோ உன் விசுவாசத்தை விரும்புகின்றேன். அன்பால் என் பாதத்தை நீ இறுக பிடித்திருக்கின்றாய். பரவசமடைந்து உன்னை நான் அரவணைத்திருக்கிறேன். இப்படைப்பு அன்புமயமானது. நீயே அன்பின் வடிவான என் பிள்ளை, என் மனதிற்கு நெருங்கிய பிள்ளை நீ. உனக்கு மிகவும் நெருக்கமானவன் நான். இப்படியே இருந்து விடலாம் செல்லமே. இந்த அன்பை தாண்டி எதையும் எதிர்பார்க்காதே. நானும் அன்பை தாண்டி வேறு எதையும் உன்னிடம் எதிர்பார்ப்பதில்லை. உன் கால்கள் என்று என் ஆலயத்தின் வாசலில் பதிந்ததோ அன்றே உன் துன்பம் என்ற கதவுகள் மூடப்பட்டு விட்டன. இன்பம் என்ற கதவிற்கு நீ மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்க துவங்கிவிட்டாய். என் வாயிற்படியில் நுழைந்த நிமிடமே உன் வசந்த கால பயணத்தில் நீ நுழைந்தும் விட்டாய். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். அதற்கான சில அறிகுறிகளையும் நான் காண்பிப்பேன் என்று கூறியிருந்தேன் அல்லவா? அந்த அறிகுறிகளை கண்டு கொண்டாயா செல்லமே? மகிழ்ந்திரு. நீ சேர வேண்டிய இடத்திற்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளன. நம்பிக்கை, பொறுமை என்னும் நாணயங்களை உன் புத்தியிலும் உன் மனதிலும் பதித்து விட்டாய். அதுவே உன்னை காக்கும். உன் வசந்த கால மாளிகையில் குடியேற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரி செய்து வைத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு புதிய வாழ்க்கை, புதிய அத்தியாயம், புதிய உறவுகள், உன் மனம் நினைத்த வாழ்க்கை, வேலை, செல்வம், செழிப்பு என்று எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் புது வாழ்க்கைக்கு பரிசாக என் ஆசீர்வாதங்களை நான் அள்ளி கொடுக்க போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.